Three.
வணக்கம். நம்ம இப்போ ஒரு பெரிய அதிர்ஷ்டமான சைட் ஒன்று வந்து பத்தி பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்டம் சொல்லியிருந்தால எப்படின்னு கேக்குறீங்களா? நம்ம சவுத் சைடில் பார்த்தீங்கன்னா மெரினாவை தாண்டி பாண்டிச்சேரி வரைக்கும் சவுத் சென்னை அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு டெவலப்மெண்ட் இருக்கு. ஈசிஆர் பேஸ் பண்ணி, ஓஎம்ஆர் பேஸ் பண்ணி நல்ல ஒரு வீடுங்களாம் அப்போ வாங்கி போட்டவங்க நல்ல ஒரு பலமா இருக்கு. இன்னைக்கு கோடி ரூபாயில போகுது. அதுவே நீங்க நார்த் ஈசிஆர் நிறைய பேர் மிஸ் பண்ணிட்டீங்க. இந்த நார்த் ஈசிஆர் தான் ஈசிஆரோட ஸ்டார்டிங் பாயிண்ட். தடா பீச் எல்லாமே இந்த சைடு ஆந்திரா நோக்கி போயிருக்கு. இப்போ ஸ்ரீ சிட்டி, மஹிந்திரா சிட்டி எல்லாமே சென்னை பார்டர் வந்திருக்கு. அந்த சென்னை பார்டர்ல தான் நம்ம புலிகாட் பீச் அமைஞ்சிருக்கு. அந்த புலிகாட் பீச் தான் அந்த லைட் ஹவுஸ்ல இருந்து ஸ்டார்டிங் பாயிண்டா நம்ம ஈசிஆர், நார்த் ஈசிஆர் சொல்றோம். ஸோ இப்படியாப்பட்ட இடத்துல கம்மி விலையில நம்ம ஒரு அதிர்ஷ்ட விலையில ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபா போட்டிருக்கோம். அந்த அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்கா? கண்டிப்பா இப்பயே வாங்குங்க. ஏன்னா அதானி ஹார்பர், காட்டுப்பள்ளி ஹார்பர் இதெல்லாம் வந்து கோவா பீச், வர்க்கலா பீச் மாதிரி இந்த இடம் செம டெவலப்மெண்ட் ஆகுது. அது இல்லாம மூணு பீச் கவர் ஆகுது. மூணு பீச் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வர்க்கலாவோட பெருசா அந்த அளவுக்கு செம்ம டெவலப் பண்றாங்க. இங்க முப்பத்தாறு தீவு இருக்கு. முப்பத்தாறு தீவும் பாத்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ் எல்லாமே ஒரு அம்யூனிட்டிஸோட எல்லா ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட் பயங்கரமா நடத்த போறாங்க. அப்படியாப்பட்ட இடத்துல இன்னைக்கு நாங்க தரோம் ஒரு கம்மியான விலையில. இன்னைக்கு இஎம்ஐல வேணும்னா ஃபைவ் செவன்டி ஃபைவ்க்கும் நாங்க தரோம். இதை மிஸ் பண்ணிடாதீங்க. கீழே வர நம்பரை ஸ்க்ரோல் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சேவ் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.